பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் கடைசி காலமாகும். ஏனென்றால் தேசங்களில் யுத்தங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரவேல் காசா என்று தொடங்கி Israel Lebanon, Israel Yemen, Israel Iran என்று யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இஸ்ரேல் மைய புள்ளியாக இருக்கிறது. இப்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளில், அதாவது பாலைவன பூமியில் போர் மேகம் சூழ்ந்திருக்கிறதை நம்மால் செய்திகள் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக isreal Iran போர் தீவிரமாக இருப்பதை நாம் இப்பொழுது பார்க்க முடிகிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே சுமார் 2000 கிலோமீட்டர் தூரம்தான் உள்ளது. இப்படியாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிற போது, ஒன்று, இந்த யுத்தம் மூன்றாம் உலக யுத்தமாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என செய்திகள் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாட்களும் சமீபம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இயேசு பரமேறி செல்லும் போது சொல்லிவிட்டு போனார், நான் மறுபடியும் வருவேன் என்றார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். எங்கே வருவார் என்று வேதம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. எப்படி வருவார் என்றும் வேதாகமம் கூறுகிறது. எல்லோரும் பார்க்கத்தக்கதாக பகிரங்கமாக வருவார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து எங்கே வருவார் என்றால் எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையும் அவருடைய பாதங்கள் நிற்கும் என்று சகரியா 14:4 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இஸ்ரவேல் மையப்புள்ளி என்று சொல்லுகிறோம்? இயேசு அந்த தேசத்தில் இருக்கிற ஒலிவ மலையில்தான் வந்து நிற்பார். ஏன் இது கடைசி காலம் என்று கூறுகிறோம்? குறிப்பாக இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று Mathew 24ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தங்கள் காலங்களாய் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த காலங்களில் தீவிரமாக யுத்தம் நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்களில் ஒன்று யுத்தமாகும். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன்னதாக பல அடையாளங்கள் நடைபெறும். அவற்றில் ஒன்று உலகம் முழுவதிலும் யுத்தங்கள் அதிகரிப்பதாகும் வேதம் கூறுகிறது. Mathew 24:6-7, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இயேசு கிறிஸ்து தனது சீடர்களிடம் தனது வருகைக்கு முன் உலகில் யுத்தங்கள், பஞ்சம், கொள்ளை நோய் போன்றவை அதிகரிக்கும் என்று எச்சரித்தார். இது ஒரு காலகட்டத்தின் அடையாளமாகும். இன்றைய சூழலில், இன்றைய உலகில் நாம் பார்க்கும் பல்வேறு போர்கள் மற்றும் சண்டைகள் நடப்பதை இந்த வேத வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. இது இயேசு கிறிஸ்துவின் வருகை நெருங்கி சீக்கிரம் வருவதற்கான ஒரு அடையாளமாகும். முக்கியமாக யுத்தங்கள் மட்டும் இயேசுவின் வருகைக்கான அடையாளம் அல்ல. பல்வேறு அடையாளங்கள் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. Mathew 24ஆம் அதிகாரம் முழுவதிலும் இயேசுவின் வருகையை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இயேசு சொன்ன காரியங்கள் நடந்தும் இருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது, இனியும் நடக்கும். Mathew 24:2 வசனத்தில் எருசலேமில் உள்ள தேவாலயம் கிபி 70 ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி இடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது தீவிரமாக தேசங்களில் யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. Mathew 24:6 சொல்லப்பட்டபடியே யுத்தம் நடக்கிறது. இது நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கிறது. நாமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவின் வருகைக்காக ஆயத்தமாக வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை அறிந்து கவனித்து வேதத்தில் கூறப்பட்டுள்ள அடையாளங்களை ஒப்பிட்டு பார்த்து இயேசுவின் வருகை சமீபம் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். அது மாத்திரமல்ல, தேசத்தின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். சங்கீதம் 122:6 எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. நாம் விழிப்புடன் இருப்போம், வேதத்தை ஆராய்வோம், வேதத்தில் சொல்லப்பட்டபடியே பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ வேண்டும். இந்த யுத்தங்களின் அடையாளங்களை நாம் பார்க்கும்போது இது இயேசுவின் வருகைக்கான அடையாளம் என்பதை அறிந்து நம்முடைய வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்து இயேசு கிறிஸ்துவுடன் ஒரு ஆழமான உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமானதாய் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக இந்த பூமிக்கு வரப்போகிறார். நாம் அவருடைய வருகைக்காக ஆயத்தமாவோம். இயேசு பரிசுத்தவான்களை அழைத்து கொண்டு போக மீண்டும் வரப்போகிறார். அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இயேசுவோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் இயேசுவுக்காய் வேதத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும். இதன்படி வாழ்வோம். இயேசுவின் வருகை மிக மிக சமீபம். ஆயத்தமாவோம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாய் வாழுவோம். இயேசு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
தேசங்களிலே பலவிதமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேசத்திலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நீங்க என்ன செய்வீங்க? கேள்விப்படுவீர்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாய் ஆண்டவராகிய இயேசு சொன்னதான இந்த காரியங்கள், ஒரு காலத்துல எங்கேயோ நடந்து கொண்டிருந்த காரியங்கள், எங்கேயோ ஒரு இடத்துல எப்பமோ ஒரு நாடுகளுக்கு யுத்தம் நடந்தது. ஆனால் இன்னும் குறிப்பிட்ட ஒரு பகுதி முழுவதிலேயும் தேசங்களிலே யுத்தங்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தேசத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற காசாவுக்கும் அப்படி நடந்ததான யுத்தம் ஒரு வருஷம் வேகமாய் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக யுத்தம் தேசத்திலே வந்திருக்கிறது. அது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் துவங்கி இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அடுத்து லெபனான், அடுத்து ஏமன், இப்படி பல தேசங்களிலே சுற்றி இருக்கிறதான பல தேசங்களிலே யுத்தம் தீவிரமாகி கொண்டே என்ன செய்கிறது இருக்கிறது. ஏன் தீவிரமாகி கொண்டிருக்கிறது? இது காலம் கடைசியா என்ன செய்கிறது இருக்கிறது. இது மூன்றாம் உலக போரை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்ன செய்து இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் உதவி செய்வதாக வாக்கு பண்ணியிருக்கிறதாக செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப ஆதரவு அங்கும் இங்கும் வருகிற போது அப்ப தேசங்கள்ல என்ன நடக்கிறது? இது ஒரு பெரிய தேசத்தினுடைய யுத்தமா என்ன செய்ய போகிறது, மாறப்போகிறது. ஏன் இதை சொல்லுகிறோம்? ஆண்டவராகிய இயேசுவின் வருகை மிக சமீபம். ஏன் இஸ்ரேல் மாத்திரம் மிக முக்கியமா இருக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து அந்த தேசத்துக்கு தான் பகிரங்கமா என்ன செய்வாரு, வருவார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய பாதங்கள் எருசலேமுக்கு கிழக்கே எதிரே இருக்கிறதான ஒலிவ மலையின் மேல் அவருடைய பாதங்கள் வந்து நிற்கும் என்று என்ன செய்கிறது, வேதம் சொல்லுகிறது. இப்போ ஒலிவ மலையிலே இயேசு வரப்போகிறார். அங்கிருக்கிற தேவாலயம் கட்டப்பட போகிறது. தேவாலயத்திலே கட்டப்படுகிற தேவாலயத்திலே அந்தி கிறிஸ்து என்ன செய்வான்? உட்கார்ந்து நான் தான் கிறிஸ்து என்று சொல்லுவான். அதற்கு பிறகுதான் இஸ்ரவேல் மக்களுக்கு, அதாவது யூதர்களுக்கு என்ன செய்யும்? தெரிய வரும், மேசியா வரவில்லை, அந்தி கிறிஸ்து தான் இருக்கிறான் என்பதை அவர்கள் என்ன செய்வார்கள்? அறிந்து கொள்வார்கள். அது கடைசி காலத்தை நோக்கி உலகம் போய்கொண்டிருக்கிறது. நாமும் அவருடைய வருகைக்கு நேராக என்ன செய்ய வேண்டும்? ஆயத்தமாக வேண்டும் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். ஏதோ நம்ம வாழுகிற வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகக்கூடாது. கிறிஸ்தவர்களாய் வாழ வேண்டும், கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். அவருக்கு உண்மையா என்ன செய்யணும்? வாழணும். அவருக்கு பயந்து என்ன செய்யணும்? வாழணும். நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டேன், நாம் எப்படி வேணாலும் இருக்கலாம். இல்லை, வேதத்தின் அடிப்படையில கர்த்தருக்கு பயந்து என்ன செய்யணும்? வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தொடர்ந்து கிறிஸ்துவுக்காய் வாழுவோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தொடர்ந்து நம்ம ஒவ்வொருவரையும் அவர் வழி நடத்துவாராக. இந்த யுத்தங்கள் ஓய வேண்டும். யுத்தங்கள் அது தேசங்களிலே யுத்தம் நடக்கிற போது பல பிரச்சனைகளை என்ன செய்யும்? கொண்டு வரும். அந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவார்கள். யாரோ ஒருத்தர் பண்ணுகிற தவறுக்காக அப்பாவி மக்கள் என்ன செய்வாங்க? பாதிக்கப்படுவார்கள். உணவு இருக்காது. எத்தனை பேருக்கு உணவில்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேர் உணவுக்காய் காத்திருக்கிறார்கள், எத்தனை பேர் தங்குவதற்கு வீடு இல்லை. பல ஆண்டுகளாய் கட்டப்பட்டதான கட்டிடங்கள் எல்லாம் யுத்தத்தினாலே தரைமட்டமாக்கி இருக்கிறது. யுத்தத்தினாலே தரைமட்டமாகி அவங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் என்ன செய்திருக்கிறது? இழந்திருக்கிறது. எந்த தேசத்துக்கு யுத்தம் வந்தாலும் இதான் என்ன செய்யும்? நடக்கும். செய்தியை பார்க்கிற போது இஸ்ரேலுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எத்தனை கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5000 கிலோமீட்டர் தூரம் தான். செய்தியிலே சொன்னதான காரியம் 5000 கிலோமீட்டர் தூரத்துல தான் நம்ம என்ன செய்யறோம்? இருக்கிறோம். அடுத்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் உரியதான இடைப்பட்டதான தூரம் எவ்வளவுன்னு சொன்னா 2000 கிலோமீட்டர் தூரம் தான். இப்ப பாருங்க, தேசம் எல்லாம் எங்கேயோ இருக்கிறது, வெளிநாடு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, நம்முடைய அருகில தான் இருக்கிறது. இவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கிறது. பல ஆயிரங்கள் கோடிக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் அல்ல, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் தான். அங்கிருந்து ஒரு குண்டை போட்டா இங்க என்ன செஞ்சிடும்? முடிஞ்சிடும். அதுக்கெல்லாமே இருக்கிறது. தேசம் என்ன செய்கிறது? எப்போ பெரிய பிரச்சனை வருகிறதோ அப்போ தேசம் தங்களுடைய திறமையை என்ன செய்யும்? காண்பிக்க தான் செய்யும். russia ukraine யுத்தம் முடிவுக்கு வரவில்லை. செய்திகளை பார்க்கிறவர்களுக்கு இது நன்றாக தெரியும். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், உலகத்துல நடக்கிற காரியத்தை நம்ம என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். விழிப்போடு என்ன செய்யணும்?
இருக்கணும். விழிப்போடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். ஏன்னா காலம் சமீபம், அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இன்னும் உலகத்துக்காக வாழ்ந்துட்டு, உலகத்துல கர்த்தரை தேடாம, கர்த்தரை ஆராதிக்காம, அவருக்கு பிரியமாய் வாழாம, இன்னும் பல வருஷம் உலகம் போகும், நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம், நல்லா சந்தோஷமா இருக்கலாம், இன்னும் நம்ம என்ன செய்யலாம், சேர்க்கலாம் என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால் கொஞ்சம் என்ன செய்யணும்? ஓரம் வச்சுட்டு ஆண்டவருடைய வருகைக்கு நேராய் நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும். அன்றன்றைக்கு கர்த்தர் நம்மை அழகா என்ன செய்வார்? நடத்துவார். சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், தவறு கிடையாது. ஆனால் நம்முடைய எண்ணம் சிந்தையெல்லாம் எங்க இருக்கணும்னா பரலோகத்தை குறித்த சிந்தை என்ன செய்யணும்? இருக்கணும். உலகத்துக்குரிய சிந்தையை கொஞ்சம் தூக்கி ஓரமா வச்சுட்டு பரலோகத்துக்குரிய சிந்தை உள்ளவர்களா என்ன செய்யணும்? வாழ வேண்டும் என்று கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அவருடைய வருகைக்கு நேராய் நம்மை ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.